வணக்கம், நான் முருகன். naam tamilar கட்சியினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் நடிகர் ரஜினியை சந்தித்திருக்கிறார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். seeman அவர்கள் ரஜினியை சந்திச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, naam tamilar கட்சி ஊத்திக்கிச்சு, அதுதான் காரணம். அதை தவிர வேறொரு முக்கியமான காரணம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ரஜினிக்கு ரஜினி அரசியல் வர அரசியலுக்கு வர அப்படின்னு சொன்ன பொழுது அதற்கு தன்னுடைய முழு பலத்தை கொண்டு எதிர்ப்பு தெரிவித்தவர் தான் seeman அவர்கள். வந்தமா தமிழ்நாட்டுக்கு பொழைக்க வந்தோமா, நடிச்சோமா, நல்லா இருந்தோமா, சம்பாரிச்சமான்னு இருக்கணும், அரசியலுக்கு வரக்கூடாது, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் தமிழ்நாட்டை ஆளணும், வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டை ஆளக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தவர் ரஜினி அரசியலுக்கு வருவதை எதிர்ப்பு தெரிவித்தவர் naam tamilar கட்சியினுடைய தலைவர் மற்றும் நடிகர் seeman அவர்கள். நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னார். இவரும் நடிகராக இருந்ததுனால தன்னுடைய கொள்கை பேச்சிலிருந்து மாற்றிக்கிட்டு தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு புது கருத்தை வெளியிட்டு ரஜினி அரசியல் வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் எதிர் எதிர்ப்பு தெரிவித்ததற்கு ஏற்றுக்கொண்டதைப் போலவே ரஜினி அவர்களும் ரஜினி அரசியலுக்கு வர வரான்னு சொல்லிட்டு கடைசி டைம்ல தனக்கு உடல்நிலை ஒத்து வராதனால அரசியலுக்கு வரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டார். சரி, இப்பொழுது ரஜினியுடன் சந்திப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகர் விஜய் அவர்கள் புதியதாக அரசியல் கட்சி தொடங்கிவிட்டார். tamilaga vetri kalagam அப்படின்னு ஒரு கட்சி தொடங்கிட்டாரு. அந்த கட்சி தொடங்கினதுலேருந்தே ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களாக seeman naam tamilar கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களாக ஒவ்வொருவராக ஒவ்வொரு நாளாக தினமும் ஒருத்தர் விலகிட்டே இருக்காரு. இன்னைக்கு கூட கோயம்புத்தூரை சேர்ந்த அந்த முக்கிய தலைவர்கள் கூண்டோடு அந்த கட்சியிலிருந்து விலகி ஓடி போயிட்டாங்க. அதற்கு அவர்கள் கூறிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, naam tamilar கட்சியினுடைய கொள்கை, அதாவது இலங்கை தமிழர்களுடைய தமிழ் ஈழம் வாங்கி தரணும் அப்படிங்கிற கொள்கை தான் அதுக்கு காரணம். இந்த கொள்கையெல்லாம் முற்றிலுமாக முடிந்து போன கொள்கை. அந்த கொள்கையை வச்சுக்கிட்டு எங்க ஏரியாவிலும் ஓட்டு கேட்க முடியல. அது ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி இடத்துக்கு மேலே எங்களுடைய கட்சி வளரல. அதனால naam tamilar கட்சியிலிருந்து நாங்கள் எல்லாம் கூண்டோடு விலகிறேன்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தனக்கு ஏற்பட்ட இந்த பாதிப்புகளிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ரஜினியை seeman அவர்கள் சந்தித்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதற்கு அவர் கூறுகிற காரணம் வெவ்வேறு காரணமாக இருக்கலாம். ரஜினியை சந்திச்சதுனால ரெண்டு விதமான பலன் கிடைக்கும். ஒன்று, விஜயனுடைய பாதிப்பிலிருந்து தன்னுடைய கட்சி ஓரளவு தற்காத்து கொள்ளணும். இன்னும் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு காரணம், ரஜினி கட்சியினுடைய ரஜினியினுடைய கிழட்டு ரசிகர்களுடைய ஓட்டுக்களை பெற்று கொஞ்சம் தாக்கு பிடிச்சு கொள்ளலாம் அப்படிங்கிற காரணத்தினால ரஜினியை சந்தித்திருக்கலாம். அதுதான் காரணமாக இருக்க முடியும். சரி, ரஜினி உண்மையிலேயே ஒரு பெருந்தன்மையான மனிதர் அப்படிங்கிறதுனால யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாதுங்க. அதற்கு இன்னொரு உதாரணம் தான் தன்னை பற்றி அவதூறாக அவமரியாதையாக பேசிய seeman அவர்களை சந்திக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதிலிருந்தே ரஜினியுடைய பெருந்தன்மை நமக்கு நன்றாக புலப்படுகிறது. seeman இப்பொழுது ரஜினி சந்தித்திருக்கிறார். எப்படிப்பட்ட கரடியெல்லாம் உருட்டெல்லாம் உருட்டுறார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. என்ன சொல்லியிருக்கிறாரு அவர் சந்திச்சதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா, வேட்டையன் படம் ரிலீஸ் ஆனதை பார்த்ததாகவும் அந்த படம் மிக சிறப்பாக வந்துருந்ததாகவும் ரஜினி அவர்கள் மிக சிறந்த சிறப்பாக நடிச்சிருக்கிறதாகவும் இந்த வயசுலையும் மிக அருமையாக நடித்திருக்கார். என்கவுண்டரை பற்றி கடுமையான தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்கவுண்டர் நடந்துட்டு இருக்கு, மக்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி தற்போதைய கள நிலவரத்தை பற்றி ரஜினி அவர்கள் மிக சிறப்பாக பேசுகிறார்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லக்ஷர்லாம் விட்டுருக்கிறார் seeman அவர்கள். அந்த லக்ஷரை கேட்ட இவரும் ஒரு மிகப்பெரிய லக்ஷர் தான். யாரு? ரஜினி அவர்களும். அந்த லக்ஷரை ஏற்றுக்கொண்ட ரஜினி அவர்கள் தான் உடனே சீமானை சந்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு இப்பொழுதுதான் சமயம் கிடைச்சிருக்குது. ஒரு உண்மையை சொல்ல போனோம்னு கேட்டிங்கன்னா, ரஜினி நடத்திலேயே சமீப ஒரு ஏழு எட்டு வருஷத்துல வந்த படத்திலேயே ஒரு மோசமான படம் எதுன்னு கேட்டிங்கன்னா வேட்டையன் படம் தான். அந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு seeman பாராட்டி அவரை சந்திக்க ரஜினி ஒப்புக்கொண்டிருக்காருன்னா இவங்க ரெண்டு பேருமே எப்படிப்பட்ட ஆள் என்பதை நாடு பார்க்கட்டும், நீங்களும் பார்த்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் இந்த சந்திப்பு என்பது இரண்டு மணி நேரம் நடந்திருக்கிறது. இந்த சந்திப்புல ரஜினிக்கு பலன் கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமாக seeman அவர்களுக்கு ஒரு பர்சன்டாவது பலன் பலன் கிடைக்கும். நிச்சயமாக அவர் பலன் பெற்று தமிழகத்தில் ஒரு நல்ல வெற்றி வெற்றிகரமான அரசியல் கட்சியாக வள வேண்டும் வள வளம் வர வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய ஆசையும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.